இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு வருடங்கள் ஆகிறது. இந்த எழுபத்தி எட்டு வருடங்களில் நம்மளுடைய இந்திய விமானப்படை அசுர வேக வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இது எப்படி சாத்தியமாயிடுச்சு, இது எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, இந்த உலகத்தில் மொத்தம் சுமார் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் இருக்குது. இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் நம்மளுடைய இந்தியா நாலாவது இடத்துல இருக்குது. எதுலன்னு பார்த்தீங்கன்னா விமானப்படை வச்சிருக்க நாடுகளோட தரவரிசை பட்டியலில் நாலாவது இடத்துல இந்தியா இருக்கு. இது எப்படி இந்தியாவால் சாதிக்க முடிஞ்சிச்சு? இந்திய விமானப்படை யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, ஆரம்பம் முதல் இப்பொழுது வரை எந்த மாதிரியான போர் விமானங்கள் பயன்படுத்தப்படுகின்றன, இரண்டாம் உலகப் போரில் இந்திய விமானப்படையின் பங்கு என்ன, உள்நாட்டு தயாரிப்பு போர் விமானங்கள் பயன்படுத்தப்படுகின்றனவா, rafale விமானத்தின் பங்கு என்ன, இந்தியா போர் விமானங்களை பயன்படுத்தி இதுவரை எத்தனை போர்களை நடத்தியுள்ளது? ரொம்ப நாளாகவே இந்தியாவோட எதிரி நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தான் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ தொகுப்பு ஒரு விடையாக இருக்க போது. வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இது Mr.tamilclick சேனல், நான் செந்தில். ஐஏஎஃப் அப்படின்னு சொல்லப்படுற இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், இந்திய விமானப்படை, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அக்டோபர் எட்டாம் தேதி அந்த டைம்ல இந்தியாவை ஆட்சி செய்த பிரிட்டிஷ் அரசனால இந்தியாவோட ஒரு துணை படையாக நிறுவப்பட்டது தான் இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ். இந்திய விமானப்படையின் படிப்படியான வளர்ச்சியை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க. நம்பர் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரையும் ஒரு வகையாக பிரிச்சுக்குவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையும் ஒரு வகையாக பிரிச்சுக்குவோம். நம்பர் ஒன்று, சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஏழு வரையும் இந்திய விமானப்படை எப்படி இருந்துச்சு அப்படின்னா அதோட பேரு கூட பார்த்தீங்கன்னா ராயல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு தான் இருந்துச்சு. இப்போ நம்ம இந்தியாவை ஆண்டு வந்த பிரிட்டிஷ் அரசனால இது ஆரம்பிக்கப்பட்டதுனால அதோட பேர் வந்து ராயல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு தான் பேர் வச்சிருந்தாங்க. அந்த டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரையும் நடந்த இரண்டாம் உலகப் போரில் நம்ம இந்திய விமானப்படையோட பங்கு குறிப்பிடத்தக்கதாக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திரத்துக்கு பின்னாடி உள்ள காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையும், அதாவது மூணு வருஷம். இந்த டைமில் பெரிய ஒரு மாற்றத்துக்கு உள்ளானுச்சு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. இந்த டைமில் ராயல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அப்படிங்கிற பேரை அந்த ராயலுங்கிறத எடுத்துட்டு இந்தியன் ஏர்போர்ட்ஸ் அப்படிங்கிற நேமாக அதை மாற்றி வச்சாங்க. இந்திய விமானப்படை அப்படின்னதுமே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் மோதல்கள் தான். ஒவ்வொரு டைம் இந்தியா பாகிஸ்தான் மோதல்கள்லாம் வரும்போது அங்கே முக்கியமான பங்கு வகிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய விமானப்படை. ஒவ்வொரு நாட்டுக்குமே முப்படைகளான தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை முக்கியமான ஒன்று தான். அதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது விமானப்படை தான். அப்படி பார்த்தா நம்ம இந்திய விமானப்படைகளை பற்றி பேசும்போது நம்ம இந்தியா பாகிஸ்தானோட போர் புரிஞ்சது, அதாவது மோதல்களில் ஈடுபட்டது பார்த்தீங்கன்னா ஐந்து முறை ஈடுபட்டிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வருஷத்தை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படி ஐந்து முறை பாகிஸ்தானும் இந்தியாவும் போர் புரிஞ்சிருக்காங்க. முக்கியமாக இதுக்கு பயன்படுத்தப்பட்டது என்னன்னா இந்திய விமானப்படை. சுதந்திரம் அடைஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே நம்ம பாகிஸ்தானோட மோதரத்துக்கு இந்திய விமானப்படை உதவியாக இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த போரில் இந்திய விமானப்படை வான்வழி தாக்குதல் எதுவும் பண்ணலை, இருந்தாலும் அந்த போருக்கு உதவியாக இருந்தது. அது எப்படின்னு ஒரு சின்ன விளக்கத்தோட பார்த்துருவோம். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்சிருந்தாலும் அதற்கு முன்னாடி ஒரு இருபது வருடங்களாவே பிரிட்டிஷ் அரசு இந்தியாவை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும்போதே இந்து முஸ்லீம் கலவரம் அதிகமாக இருந்துச்சுங்க. அந்த கலவரத்தை ஒடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழியை பயன்படுத்தலாம் அப்படின்னு அவங்களே முழிச்சிட்டு இருந்த டைம் புதுசாக ஒரு அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அது என்ன மாதிரினா, முஸ்லீம் இந்து ஒரே நாட்டில் இருக்கிறதுனால தான் அவங்க அடிச்சுக்கிறாங்க, மத கலவரம் உருவாகுது. இதை வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு தனி நாடு, இந்துக்களுக்கு தனி நாடுன்னு இதை ரெண்டா பிரிச்சிட்டோம்னா மத கலவரம் வராது அப்படின்னு நினைச்சாங்க. இதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, முஸ்லீம்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளை பாகிஸ்தான் அப்படின்னு தனியாக பிரிச்சுட்டு இந்துக்கள் வாழக்கூடிய பகுதிகளை தனியாக பிரிச்சுட்டா பிரச்சனை வராதுன்னு நினைச்சு அதை பிரிக்கிறதுக்கான ஒப்புதலும் அளிச்சாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடையிறப்ப முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதிகள் ஒரு தனி நாடாக மாறுனுச்சு. முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதியில் உள்ள இந்துக்கள் எல்லாருமே இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லீம்கள் பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. இப்படி தனித்தனி நாடா ரெண்டா பிரிஞ்சுதுங்க. இப்படி பிரியிற அந்த டைம்ல காஷ்மீர் யாருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. ஏன் காஷ்மீரை பத்தி ஒரு விவாதம் வந்துச்சு அப்படின்னா, காஷ்மீர்ல அதிகப்படியாக வசிக்கக்கூடிய மக்கள் யாருன்னா முஸ்லீம்கள். அப்படிப்பட்ட அந்த காஷ்மீர் யாருக்கு அப்படின்னு கேள்வி வந்துச்சு. அப்ப வந்து காஷ்மீரை ஆண்ட மன்னர் ஹரிசிங் நாங்க வந்து இந்தியாவோட இணையறதுக்கு ஒப்புதல் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இந்த காஷ்மீர் இந்தியாவோட இணையறது பாகிஸ்தானுக்கு பிடிக்கலைங்க. இந்தியாவுக்கு இதான் நிலப்பரப்பு அப்படின்னு பிரிச்சுட்டாங்க, பாகிஸ்தானுக்கு இதான் நிலப்பரப்புன்னு பிரிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகும் அவங்க காஷ்மீரை எப்படியாவது தன் பக்கம் வசமாக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குறியா இருந்தாங்க. அது இருந்தது மட்டும் இல்லாம ஒரு ரகசியமான திட்டம் தீட்டி பெரிய ஒரு படையை திரட்டி காஷ்மீரை நம்மளுடைய பாகிஸ்தான் வசமாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட படையெடுத்து வர்றாங்க. இந்த டைம்ல தான் நம்மளுடைய விமானப்படை அவங்கள பின்வாங்க வச்சிருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவோட பிற பகுதியில் உள்ள போர் வீரர்களையும் போர் சம்பந்தமான தளவாட பொருட்களையும் விரைவாக காஷ்மீருக்கு கொண்டு போனாங்க. அந்த டைம்ல பயன்படுத்தப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க விமானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா dakota aircraft. இது இரண்டாம் உலக போர்ல பெரும் பங்கு வகிச்ச ஒரு விமானம். இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர்ல வந்து மலைப்பகுதி சார்ந்த ஒரு இடங்கிறதுனால அது ஒரு கடினமான ஒரு நிலப்பகுதியை கொண்டது. சிறப்பாக செயல்பட்டு அந்த தரையிறங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா dakota aircrafts. அங்க உள்ள மக்களை இடம்பெயர வைக்கிறதுக்கும் போர் வீரர்களை அங்கு கொண்டு செல்வதற்கும் வந்ததன் மூலமாக காஷ்மீரை தன் வசமாக்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு வந்த அந்த பாகிஸ்தானை சேர்ந்த இராணுவத்தினரையும் ஓட ஓட விரட்டியது இந்திய இராணுவம். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க, ஏன்னா ஒரு குறுகிய டயத்துக்குள்ளேயே மொத்த போர் வீரர்களையும் அங்கு கொண்டு சென்று காஷ்மீரை பிடிக்கும் எண்ணத்தோடு வந்த பாகிஸ்தான் வீரர்களை விரட்டி அடித்தது இந்திய இராணுவம். இந்திய விமானப்படை வான்வழி தாக்குதலில் நேரடியாக ஈடுபடலை அப்படின்னா கூட இந்த இந்திய விமானப்படை மூலமாக தான் இந்த வெற்றி நம்மளுக்கு கிடைச்சிது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் அடுத்ததாக எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியா சைனா ஒரு போர் நடந்துச்சு. அந்த டைமில் இந்தியா வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்கும் அப்படின்னு நினச்ச பாகிஸ்தான் அந்த இடத்துல போர் தொடுக்க அவங்க ஆயத்தமானாங்க. இந்தியா எல்லைக்கு உட்பட்ட காஷ்மீர் பகுதியில் உள்ளூர் மக்களை போல வேடமணிந்து வந்த அந்த பாகிஸ்தானை சேர்ந்தவங்க சில ஆக்கிரமிப்புகளை பண்ணுறதுக்கு, காஷ்மீர் பகுதியை ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு அவங்க ஒரு சின்ன ஒரு திட்டமிட்டு வந்தாங்க. அங்கே உள்ள உள்ளூர் மக்கள் இந்திய இராணுவத்துக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் விரட்டி அடித்தாங்க. அது சின்ன ஒரு கிளர்ச்சியாக மாறி ஒரு மோதலாக ஏற்பட்டது. அந்த மோதலில் இந்திய விமானப்படையை அவங்க பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தி அவங்களுடைய போர் தளவாடங்களையும் இந்த இந்திய போர் விமானங்கள் மூலமாக அவங்க தாக்கி அழிச்சாங்க. வான்வழி தாக்குதல் நடைபெற்றன. இதில் பாகிஸ்தான் பின்வாங்கி போயிட்டாங்க. இதில் நம்மளுடைய இந்திய எல்லைகள் இந்திய விமானப்படையின் மூலமாக பாதுகாக்கப்பட்டன. இந்தியா பாகிஸ்தான் அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர் மூணு டு டிசம்பர் பதினாறு வரை நடந்துச்சுங்க. பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் உள்நாட்டு கலவரம் தான் அது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்ப பாகிஸ்தான் இரண்டு பிரிவுகளாக இருந்துச்சு. மேற்கு பாகிஸ்தான், அப்புறம் கிழக்கு பாகிஸ்தான். இப்பொழுது vangadesam அப்படின்னு அழைக்கப்படுற அழைக்கப்படுற அந்த தேசம் வந்து முன்னாடி வந்து கிழக்கு பாகிஸ்தானாக இருந்துச்சு. அந்த மேற்கு பாகிஸ்தானுக்கும் கிழக்கு பாகிஸ்தானுக்கும் ஒரு மோதல் வெடிச்சது. எதை மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பாகிஸ்தானில் உள்ளவங்க பெங்காலி மொழி பேசுகிறவங்க, அவங்களுக்குன்னு உள்ள இறையாண்மை இதெல்லாம் பாதிக்கிற மாதிரி மேற்கு பாகிஸ்தான் சேர்ந்த அந்த அரசு வந்து அவங்கள அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இதை பிடிக்காத அந்த கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இப்பொழுது vangadesam என அழைக்கப்படுகிற கிழக்கு பாகிஸ்தான மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்க குரல் எழுப்பினாங்க. இது பிடிக்காத அந்த பாகிஸ்தான் அரசு அவங்கள ஒடுக்குமுறையை கையாண்டது. இராணுவ வீரர்களை வச்சு அங்கே உள்ள மக்களை வந்து துன்புறுத்தினாங்க. அந்த டைம்ல இந்தியாவோட பிரதமராக இருந்த indira gandhi அவர்கள் பாகிஸ்தானுக்குள்ள நடக்கிற அந்த உள்நாட்டு பிரச்சனையை ஒரு தேசிய அச்சுறுத்தலா பார்த்தாங்க. இதனால உலக நாடுகள்கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு சென்றாங்க. இந்தியா பாகிஸ்தான் போராக இது மாறிடுச்சுங்க. இதுல ரஷ்யாவோட ஆதரவை இந்தியா பெற்றதுனால இவங்க நேரடியா அவங்க போர்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதினுச்சு. இந்திய விமானப்படை பெரும் பங்கு வகிச்சுதுங்க. அவங்களுடைய இராணுவ தளவாடங்களா இருக்கட்டும், பாகிஸ்தானை சேர்ந்த விமானப்படை தளங்களா இருக்கட்டும், விமானங்கள் மூலமா அழிச்சாங்க. இதனால பாகிஸ்தான் பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த டிசம்பர் மூணுலேருந்து டிசம்பர் பதினாறுக்குள்ள குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே நடந்த இந்த போரில் பாகிஸ்தானை சேர்ந்த தொண்ணூத்தி மூணாயிரம் போர் வீரர்கள் சரணடைந்தாங்க இந்தியா கிட்ட. உலக வரலாற்றுல பெரும் ஒரு வரலாற்று ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது என்றளவும் இந்த போர்னால இந்த போர் முடிவுக்கு வரும்போது கிழக்கு பாகிஸ்தான் சொல்லப்படுற இப்பொழுது vangadesam, அதுலேருந்து அவங்க வந்து பின்வாங்கி அதுலேருந்து வெளியேறினாங்க. அதனால பார்த்தீங்கன்னா vangadesam அப்படிங்கிற ஒரு புது நாடு உருவானுச்சு. இது இந்தியாவோட மதிப்பை உலக மத்தியில் உயர்த்தியது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வங்கதேச போரில் பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படையோட பங்கு ரொம்ப அளவுக்கரியதாக இருந்துச்சு. இந்திய விமானப்படை என்ன பண்ணுதுன்னா வான்வழி தாக்குதல் மூலமாகவே பாகிஸ்தானோட டாங்கிகள், பதுங்கு குழிகள், பாகிஸ்தான் இராணுவ தளவாடங்களை கொண்டு செல்லும் பாதைகள், இது எல்லாத்தையுமே வான்வழி தாக்குதல் மூலமாகவே எல்லாத்தையும் அழிச்சு ஒரு வெற்றியை நிலைநாட்டினாங்க. இதனால அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த இந்த வங்கதேச இந்த போருக்கு இந்திய விமானப்படை ஐஏஎஃப் ஒரு முக்கிய பங்கு வகிச்சுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்தியா பாகிஸ்தான் மோதல்கள்ல கார்கில் போர், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மே மாதம் இந்த போர் தொடங்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டது. காஷ்மீர் எப்படியாவது நம்ம பக்கம் அபகரிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பாகிஸ்தான் காஷ்மீர்ல கார்கில் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்தில் உள்ள பல அடி உயரம் கொண்ட அந்த மலை பகுதிகளில் தங்களோட ஊடுருவலை ஆரம்பிக்கிறாங்க. அது குளிர்காலம் அப்படிங்கிறதுனால இந்திய படைகள் தங்காம அவங்க வெளியாயிடுவாங்க. அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பாகிஸ்தானில் உள்ள இராணுவமும் அவங்க ஆதரிக்கிற அங்க பயங்கரவாதிகளும் சேர்ந்து அந்த ஊடுருவலை ஆரம்பிக்கிறாங்க. பல அடி உயரம் கொண்ட அந்த மலை இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல அவங்க ஊடுருவலை அவங்க நடத்துறாங்க. அந்த பகுதியை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர அவங்க முயற்சி செஞ்சாங்க. இதை முறியடிக்கிற விதமா நம்மளுடைய நம்ம இந்திய விமானப்படை பெரும் பங்கு வகிச்சது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு மலைக்கும் இடையில ஒரு குறுகிய தூரம் தான் இருக்கும். அந்த இடத்துக்குள்ள இந்த விமானங்களை இயக்கி அவங்களுடைய ஊடுருவலையும் பல தாக்குதல்களில் இந்த இந்திய விமானப்படை பண்ணியிருக்காங்க. அப்ப பயன்படுத்தப்பட்ட விமானம் எது அப்படின்னா மிராஜ் டூ தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு விமானத்தை தான் அவங்க பயன்படுத்துனாங்க. லேசர் வழிகாட்டுதலின்படி செயல்படக்கூடிய அந்த குண்டுகளை அவங்க பயன்படுத்தினாங்க. இது உலகத்திலேயே அந்த லேசர் வழிகாட்டுதலின்படி பயன்படுத்துகிற குண்டுகளில் கரெக்டாக பயன்படுத்தி துல்லியமான தாக்குதல்களை அவங்க மேற்கொண்டிருக்காங்க இந்திய இராணுவம். இது உலக அளவில் இந்தியாவோட மதிப்பை மேலும் உயர்த்திச்சு. அது இல்லாமல் இந்திய விமானப்படை வான்வழி மோதலுக்கு ஈடுபட்டு இந்த தரைப்படை சேர்ந்த வீரர்களுக்கு அவங்க சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தாங்க. இதனால பாகிஸ்தானை சேர்ந்த ஊடுருவல்காரர்களுக்கு ஒரு பதிலடியாக தரைப்படையும் வான்படையும் சேர்ந்து செயல்பட்டதுனால அவங்களால இந்த பகுதியை மீண்டும் இந்தியா வசமே கொண்டு வர முடிஞ்சுது. இந்த போர்ல இந்தியாவுக்கு ஆதரவாக பல நாடுகள் குரல் கொடுத்தாங்க. அதுல முக்கியம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அமெரிக்கா, ஐரோப்பா இப்படி ஏகப்பட்ட நாடு பாகிஸ்தான் ஊடுருவி வந்ததை எதிர்த்து அவங்க குரல் கொடுத்தாங்க. கார்கில் போர்ல இந்தியா ஒரு மகத்தான வெற்றியை பெற்றது. இதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது நம்மளுடைய இந்திய விமானப்படை. அடுத்ததான் நம்மளுடைய இந்தியா பாகிஸ்தான் மோதல் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் ஏழாம் தேதி sindoor operation அப்படிங்கிற பேரில் இந்தியா பாகிஸ்தான் மேலே போர் தொடுத்தாங்க. இது எதனால் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி காஷ்மீர் உள்ள பெஹல்காம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களோட உயிர்களை காவு வாங்கினாங்க. இதுக்கு பதிலடியாக தான் இந்தியா sindoor operation அப்படிங்கிற பேரில் பாகிஸ்தான் மேலே போர் தொடுத்தாங்க. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் தகர்க்கப்பட்டன. இதற்கு இதற்கு எதிர்ப்பாக பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஆதரவு கொடுக்குற பாகிஸ்தான் இராணுவம் திரு திருப்பி தாக்குதல் பண்ணாங்க. அதில் ஒரு ஏவுகணையோ ஒரு ட்ரோனோ கூட நம்மளுடைய இந்திய பகுதிகளில் வந்து தாக்கலை. அதை அழிக்கிறதுல முக்கிய பங்கு வகிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய S four hundred defence system. பிறகு ஏற்பட்ட அந்த போரின் போது நம்மளுடைய S four hundred defence system பெரும்பங்கு ஆற்றி நம்மளோட மக்களோட உயிர்களை காப்பாற்றிருக்குங்க. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட செயலாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா எங்களோட சேனலில் அதுக்குன்னு ஒரு தனி வீடியோ இருக்குது, அதை போய் பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த விமான ஓடுதளங்கள், அங்கே உள்ள டிஃபென்ஸ் சிஸ்டம், இது எல்லாத்தையுமே நம்மளுடைய விமானப்படை குண்டு வீசி தகர்த்து அவங்களுடைய இராணுவ பலத்தை இழக்க செய்தாங்க. இதில் முக்கிய பங்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட விமானப்படை தான் சேரும். நம்மளுடைய விமானப்படைகளோட தொடர்ச்சியான தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் இராணுவம் பின்வாங்கினாங்க. அதன் மூலயமா அந்த ஒரு போர் மறுபடியும் முடிவுக்கு வந்துச்சு. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்தே இப்போ வரைக்குமே தொடர்ச்சியாக இந்தியா பாகிஸ்தான் மோதல்கள் போய்கிட்டே தான் இருக்குது. இந்தியாவோட எல்லை பகுதிகளை காக்கவும் பாகிஸ்தான் ஊடுருவலை தடுக்கவும் இந்திய விமானப்படை எந்த நேரமும் தயாராக தான் இருக்குது. அடுத்தடுத்து வர்ற நவீன விமானங்களையும் புது யுக்திகளையும் கையாண்டு நம்மளுடைய இந்திய நாட்டையும் எல்லை பகுதிகளையும் காக்கிறதுல இந்திய விமானப்படை பெரும் பங்கு வகிச்சிட்டு இருக்கு. அதை தாண்டி நம்மளுடைய இந்தியாவை சுற்றி உள்ள சைனா போன்ற அடுத்த நாடுகளாலும் நம்மளுக்கு போர் அச்சுறுத்தல்கள் இருக்கிறதுனால மேலும் புதிய புதிய விமான ரகங்களையும் வாங்க இந்திய ஒப்பந்தம் போட்டபடி தான் இருக்காங்க. போர் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு கேட்டால் போர் தேவையில்லை. இருந்தாலும் பக்கத்தில் உள்ள நாடுகள் போர் அச்சுறுத்தல்கள் கொடுக்கும்போது அதை சமாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையான நவீன ரக விமானங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு அவசியமான தேவையாக தான் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலேயே உள்நாட்டு விமானங்களும் இந்தியா தயாரிச்சிருக்காங்க. தேஜஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விமானத்தை இந்தியா தயாரிச்சிருக்காங்க. விமானப்படையில் செயலாற்றி கொண்டு தான் இருக்கிறது. இருந்தால் கூட அதிக செயல்திறமிக்க விமானங்களில் இந்தியா கண்டுபிடிக்கிறதுல இன்னும் அவங்க வந்து ஆர்வம் காமிச்சிட்டு தான் இருக்காங்க. விரைவில் நம்ம நாட்டிலையும் தயாரித்து நம்மளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லைங்க. இந்திய விமானப்படையில் ரஃபேலின் பங்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகத்தான ஒரு சாதனையை தான் அந்த rafale பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணுங்க. மிராஜ் டூ தௌசண்ட் பார்த்தீங்கன்னா கார்கில் போரில் பெரும்பங்கு வகிச்சுது. அதுக்கு பிறகு rafale விமானத்தை வாங்குறதுக்கு பிரான்ஸோட இந்தியா ஒப்பந்தம் போட்டாங்க. rafale விமானங்களை இந்தியா வாங்கினாங்க. இது மணிக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட் அப்படிங்கிற வேகத்தில் போகிறதுனால எதிரி நாடுகளில் உள்ள ரேடார்களில் சிக்காமல் அதோட இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடிய தன்மை இதற்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்மளுடைய விமானப்படையில் rafale விமானம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்தியா இப்போது உலக மத்தியில் இந்திய விமானப்படை உலகத்தில் நாலாவது இடத்துல இருந்தால் கூட இன்னும் முன்னேறி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் தேவையில்லை. ஒவ்வொரு நாட்டுக்குமே முப்படைகள் உள்ள தரைப்படை, விமானப்படை, கப்பல் படையில் இந்த விமானப்படைங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். போர் அவசியமில்லாத ஒன்று தான் இருந்தால் கூட நம்மளை தாக்குற நாடுகளை திருப்பி தாக்காமல் நம்ம விட்டோம்னா நம்மளுடைய நாடு ஒரு பேரழிவுக்கு உருவாயிடும். இதனால நம்மளுடைய எல்லைகளையும் நம்ம நாட்டு மக்களுடையும் இறையாண்மையும் காக்கணும் அப்படின்னா இந்த போர் தளவாடங்கள் முக்கியமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. நம்ம நாட்டில் உள்ள இந்த விமானப்படை மென்மேலும் வளர்ச்சி அடைகிறதுனால இந்தியர்களாக இருக்கக்கூடிய நம்மள ஒவ்வொருவருக்கும் ஒரு பெருமையான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இது மிஸ்டர் தமிழ் கிளிக் சேனல். நான் செந்தில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.